காலைதோறும் புதியவை. திருச்சபை கூடிவருதல், ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. தேவனை துதித்து ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் முதல் முறையாக போதகர் ஜான் வில்மாட் அவர்கள் சென்னையில் நாற்பது நாள் படைமுயற்சி கூட்டம் ஒன்றை நடத்தினார். அந்நாட்களில் சென்னை முழுவதற்கும் ஒரே ஒரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபைதான் இருந்தது. சென்னை வெப்பேரியில் இருக்கும் அந்த சபையை எழும்பூர் அட்வென்ட் திருச்சபை என அழைப்பர். சென்னை மாநகரத்தின் பல இடங்களிலிருந்தும் ரயில் மற்றும் பேருந்துகளை பயன்படுத்தி ஆலயம் வருவார்கள். நூற்றுக்கணக்கானோர் இந்த படைமுயற்சி கூட்டங்களில் பங்கு பெற்றனர். ஒவ்வொரு நாள் சத்தியமும் அடுத்த நாளும் கூட்டத்துக்கு வந்து சத்தியத்தை கேட்க வேண்டும் எனும் ஆவலை தூண்டுவதாக இருந்தது. இந்த கூட்டத்துக்கு வருபவர்கள் எழுத்து மூலமாக கேள்விகள் கேட்டால் அதற்கான பதிலை மறுநாளில் போதகர் அவர்கள் கொடுப்பார்கள். கூட்டத்துக்கு வந்தவர்களில் ஒருவர் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். உங்களுடைய கூற்று பிரகாரம் ஓய்வு நாள் சத்தியத்தை சென்னையில் இருக்கும் அனைவரும் ஏற்றுக்கொண்டால் அந்த நாளில் ரயில் இயக்கப்பட வேண்டும், பேருந்துகளை ஓட்ட ஓட்டுநர்கள் வேண்டும். ஓய்வு நாளில் அவர்கள் வேலைக்கு வராமல் போனால் எப்படி தூர இடத்திலிருந்து ஆலயத்துக்கு விசுவாசிகள் வர முடியும்? அதற்கு போதகர் வில்மாட் கொடுத்த பதில், எல்லோரும் ஓய்வு நாளை ஏற்றுக்கொண்டால் தெருவுக்கு தெரு ஆலயம் இருக்கும், விசுவாசிகள் எங்கும் பயணிக்க தேவை இருக்காது. அவர் சொன்ன பிரகாரம் சென்னையில் இப்பொழுது நூற்றுக்கணக்கான திருச்சபைகள் உருவாகிவிட்டன. விசுவாசிகள் வெகு தூரம் பயணிக்க வேண்டியதில்லை. எத்தனை விசுவாசிகள் தவறாமல் ஆலயம் செல்கிறார்கள் என்கின்ற கேள்வி இப்பொழுது எழும்புகிறது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்து. ஆலயம் செல்லும்போதுதான் நம் விசுவாசம் பலப்படுகிறது. நாம் ஆலயம் சென்று நமது விண்ணப்பங்களை தேவனிடத்தில் வைக்கும்போது அவர் அதை கேட்டு பதிலளிப்பார். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்திருப்போம் என்றால் ஆலயம் சென்று அதனை அறிக்கையிடும்போது தேவன் மன்னித்து நமக்கு அருள் செய்வார். பஞ்சம், கொள்ளை நோய், வறட்சி போன்றவற்றால் நாம் அவதிப்படும்போது ஆலயம் சென்று நமது குறைகளை தேவனிடம் ஒப்படைக்கும் போது தேவன் நமது தேவைகளை பூர்த்தி செய்வார். அநேகர் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சாக்கு போக்கு கூறி ஆலயம் செல்வதை தவிர்க்கின்றனர். அப்படி இருக்கலாகாது. இந்த உலகமும் அதன் சம்பத்தும் நமக்கு நிரந்தரமல்ல. நாம் தேவனோடு கொண்டிருக்கும் உறவே நம்மை நித்திய ஜீவனுக்குள் வழி நடத்தும். ஆலயம் செல்வது நித்திய ஜீவனுக்கான ஒரு படிதான். தொடர்ந்து செல்வோம்.
ஜெபம். ஆலயம் செல்வதை நாங்கள் நிறுத்திவிடாதபடிக்கு பரிசுத்த ஆவி மூலமாக எங்களை வழிநடத்தும். ஆமேன்.